Hi friends, அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் இலவச மடிக்கணினி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான திட்டம் வந்து கொடுத்துருக்காங்க. அடிதுல் இலவச லேப்டாப் ஆறு டேப்லெட் ரெண்டு விதமான பொருளை கொடுக்க போகிறாங்க. உங்களுக்கு விருப்பமானதை நீங்களே தேர்வு செய்து கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. யார் யாருக்கு கிடைக்கும் இதை உடனே பாருங்கள். தமிழக அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. எப்படி விண்ணப்பிப்பது என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை மார்ச் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சட்டமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். அப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா தமிழக பட்ஜெட்டை இலவச மடிக்கணினி திட்டத்திற்கு அரசு ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்துள்ளது. இரண்டு ஆண்டுகளில் இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு பயனடைவார்கள் சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க. குறிப்பிடத்தக்க வகையில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இலவச மடிக்கணினி திட்டம் மறந்த மறைந்த முதலமைச்சர் அதிமுக தலைவருமான ஜெ ஜெயலலிதா விருப்பமான திட்டமாகும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சி வந்ததும் இது நிறுத்தப்பட்டது. சென்னை இந்த ஆண்டு பட்ஜெட்டில் மாணவர்களுக்கான இலவச மடிக்கணினி விநியோக திட்டத்தை மாநில அரசு மீண்டும் தொடங்கியுள்ளது. இருப்பினும் முந்தைய அதிமுக அரசால் செயல்பட்டதை விட வித்தியாசமான முறையில் செயல்படுத்தப்படுகிறது. முந்தைய திட்டத்தில் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு அரசு நடத்தும் கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்பட்டாலும் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வியாழக்கிழமை வெளியிட்ட அறிவிப்பில் புதிய திட்டம் கல்லூரி மாணவர்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்றும் அவர்கள் தங்க தங்கள் விருப்பத்தின் அடிப்படையில் லேப்டாப் அல்லது மடிக்கணினி தே தேர்வு செய்ய விருப்பம் இருக்கும் என்று கூறப்படுகிறது. டேப்லெட் அல்லது லேப்டாப் ரெண்டு விதமான கொடுத்துருக்காங்க. அடுத்த இரண்டு ஆண்டுகளில் இருபது லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினி மடிக்கணினி டேப்லெட் வழங்கப்படுவதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டிற்கான ரெண்டாயிரம் கோடி அமைச்சர் அறிவித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு இந்த உலகத்தை மாற்றி அமைக்கும் நேரத்தில் நமது மாணவர்களுக்கு மேம்பட்ட தொழில்நுட்ப அறிவு மற்றும் திறன் பயிற்சியை தொடங்க வாழ வேண்டிய வரலாற்று தேவை உள்ளது. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான தமிழக பட்ஜெட்டில் தாக்கல் செய்து செய்து தன் தென்னரசு சட்டமன்றத்தில் உரையாற்றினார். இதை தேவை கவனத்திற்காக கருத்தில் கொண்டு நான்கு ஆண்டுகள் முன்பு மக்கள் முன் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் கலை, அறிவியல், பொறியியல், மேலாண், மருத்துவம் உள்ளிட்ட தமிழ்நாட்டில் பல் பல்வேறு கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கு உயர் தொழில்நுட்ப சாதனங்களாக வழங்க எங்கள் அரசு திட்டமிட்டுள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. இருபது லட்சம் பேர் கிட்ட கொடுக்க போகிறாங்களாம் குழந்தைங்களுக்கு, பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு. அதாவது கலை கல்லூரி ஆகட்டும், இன்ஜினியரிங் கல்லூரி ஆகட்டும், ப டிகிரி படிக்கிறவங்களுக்கு இது கொடுக்குறாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ டிப்ளமோ படித்தவங்களுக்கு கிடைக்காதா சார் கேட்டிங்கனாக்கா அது இன்னும் கரெக்டான அரசாணை வரலை. கண்டிப்பாக அதுக்கான அரசாணை வந்தோடனே எப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக ஏப்ரல் மாதத்தில் இதற்கான அறிவிப்பு வெளியாகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த கல்வி ஆண்டு தொடங்கும் போதில் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், எந்த கல்லூரி மாணவர்களுக்கு, கடைசி ஆண்டு பயிலும் மாணவர்களுக்கா அல்லது கல்லூரி சேர்ந்த மாணவர்களுக்கா எப்பொழுது கிடைக்கும் என்பது தெரியல. கண்டிப்பாக அதற்கான அப்டேட் வந்தோன்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணோம். நீங்களும் மிஸ் பண்ணாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.